வதூபு இலல்லாஹி ஜமீஅ ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற இந்த ரமதானின் சிறப்பு தொடரிலே மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அன்னூர் அத்தியாயத்தினுடைய முப்பத்தி ஓராவது வசனம். வதூபு இலல்லாஹி ஜமீஅ ஐயுஹல் முஃமினூன் லஅல்லக்கும் துஃப்லிஹூன். முஃமின்களே, நீங்கள் அனைவரும் வல்ல அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு விடுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அன்பர்களே, ஹதரத் அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலேயே ரொம்பவும் மகிழ்ச்சிக்குரிய நாள் என்பது எது? அவன் ஆனந்தப்படக்கூடிய நாள் என்பது எது? நாம் எதை கற்பனை செய்து வைத்திருக்கிறோம்? நாம் திருமணம் முடித்த நாளா, அல்லது குழந்தை பெற்றுக்கொண்ட நாளா, தொழிலிலே வெற்றி பெற்ற நாளா, தொழிலிலே நாம் இட்ட இலக்கை சென்று அடைந்த நாளா, அல்லது வேறு ஏதாவது எக்ஸட்ரா எக்ஸட்ரா. ஆனால் ஹசரத் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா சொல்கிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்தி அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்த நாள்தான் சிறந்த நாள் என்று சொல்கிறார்கள். ஆமாம், உள்ளபடியே எப்பொழுது நாம் ஒரு பாவத்தில் ஈடுபட்டு விட்டோமோ நமக்கும் அல்லாஹுக்குமான அந்த உறவிலே சற்று விரிசல் ஏற்பட்டு விடுகிறது. அதை சமரசம் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் தவறிழைத்த நம்மீதுதானே இருக்கிறது. நாம் விரும்பி நேசித்த ஒருத்தர், அவருக்கும் நமக்கும் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அல்லது ஒரு சின்ன கருத்து வேறுபாடு, ரெண்டு பேரும் கொஞ்சம் விலகி நிற்கிறோம். எப்படியாவது எதையாவது சொல்லி சமரசம் செய்து அவருடைய பழைய அன்பையும் பழைய பிரியத்தையும் பழைய பழைய நட்பையும் தொடர வேண்டும் என்பதிலே எவ்வளவு அக்கறையும் ஆர்வமும் நாமும் கொண்டிருக்கிறோம். நம்மை சுற்றி இருப்பவர்களும் ஏன் நீங்கள் இப்படி பிரிஞ்சிருக்கிறீங்க, நகையும் நகமும் சதையுமா இருந்த நீங்கள் ஏன் இப்படி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு முகத்தை திருப்பிக்கிட்டு போகிறீங்க, நீங்கள் பழைய மாதிரி இருக்கிறது தான் எங்களுக்கு பார்க்குறதுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறதையும் கேட்குறோம். நாமும் பல சமயத்தில் நினைக்கிறோம், அதற்கான முயற்சியை மேற்கொள்கிறோம். ஆனால் வல்ல அல்லாஹ்விற்கு மாற்றமாக பாவம் செய்யும் பொழுது, தீமைகளில் ஈடுபடும் பொழுது நமக்கும் அல்லாஹுக்குமான அந்த உறவிலே ஒரு சிறு விரிசல் ஏற்படுகிறது. அதை சமரசம் செய்து வைக்கக்கூடிய வேலையைத்தான் தௌபா, பாவ மன்னிப்பு பெற்றுத் தருகிறது. எனவே அதற்கான முயற்சியிலே நாம் ஈடுபட வேண்டும். அது எந்த ரூபத்தில் இருக்கலாம்? தான தர்மத்தை வழங்குவதின் வழியாக இருக்கலாம், தொழுகையை நிறைவேற்றுவதன் வழியாக இருக்கலாம், திருக்குரானை ஓதுவதின் வழியாக இருக்கலாம், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்வதின் வழியாக இருக்கலாம். வல்ல அல்லாஹ்விடத்திலே கையேந்தி ரெண்டு சொட்டு கண்ணீரை வடித்து நாம் பிரார்த்திப்பதின் வழியாக இருக்கலாம். ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் நாம் தௌபாவின் வழியாக வல்ல அல்லாவை சமரசப்படுத்துவதோடு மட்டுமல்ல, அன்பாளனுக்கெல்லாம் மிகப்பெரிய அன்பாளனாக இருக்கக்கூடிய, கருணையாளர்களிலெல்லாம் மிகப்பெரிய கருணையாளராக இருக்கிற அந்த அல்லாஹுவின் கருணையை தௌபாவின் வழியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். உலகத்திலேயே நாம் பிரிந்தவரை இணையும் பொழுது ஏதாவது சமரசம் செய்த பிறகு அவர் மனம் இறங்கி வருகிறார். நம்மை படைத்தவன் நாம் தௌபா செய்தால் மனம் இறங்கி வரமாட்டானா? நிச்சயம் வருவான். அல்லாவிற்கு பிடித்தது அடியார்களை மன்னிப்பது. அல்லாவிற்கு ரொம்பவும் பிடித்தது அடியார்களை மன்னிப்பது. ஹதீதிலே வந்திருக்கிறது, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் வெளியூருக்கு போனார். அவர் தன்னுடைய ஒட்டகத்திலே, அவர் பாலைவனத்திலே பயணிப்பதற்கு ஒட்டகம் வைத்திருந்தார். அதிலே தனக்கான சரக்குகள் இருந்தது, தனக்கான பொருட்கள் இருந்தது, தான் செய்ய வியாபாரத்திற்கு கொண்டு போன முதலீடுகள் இருந்தது, உணவு இருந்தது, தண்ணீர் இருந்தது. அப்படியே பயணம் போ பயணம் போய்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்திலே அவருக்கு களைப்பு ஏற்பட்டு ஒரு மரத்தடியிலே படுத்து கொஞ்ச நேரம் உறங்கலாம் என்று நினைத்தார். உறங்கவும் செய்தார். உறங்கி எழுந்து கண் விழித்து பார்த்தார். அவருக்கு பெரிய ஆச்சரியம். ஆச்சரியம் என்று சொல்வதை விட அதிர்ச்சி. என்ன அதிர்ச்சி? தான் கொண்டு வந்த வாகனம் இல்லை, அதிலே இருந்த சரக்குகள் இல்லை, அடுத்த நேரம் சாப்பிடுவதற்கு உணவில்லை, தாகத்திற்கு தண்ணீர் குடிப்பதற்கு இல்லை, முதலாக வைத்திருந்த மொத்தமும் இல்லை. அவர் அப்படியே பதறிப்போனார். அங்குமிங்கும் தேடினார், ஓடினார். எங்கே போனது தன்னுடைய ஒட்டகம்? அதிலே சரக்கு இருக்கிறதே, தண்ணி இருக்குதே, சாப்பாடு இருக்குதே, எல்லாம் அதில் தான் இருக்குது, தண்ணியை தன்னந்தனியாக இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே என்று நினைச்சு வருத்தப்பட்டார். ஒரு கட்டத்தில் அவர் களைப்பாகி தேடி அலைந்து கிடைக்காது என்கின்ற நிலை வந்த பிறகு அப்படியே மறுபடியும் அந்த மரத்து அடியிலே வந்து உட்கார்ந்தார். நொந்து போய் உட்கார்ந்தார். அந்த வேதனை அவர் கண்களிலே அப்படியே கண்ணை மூடினார். சற்று உறங்கிவிட்டார். தூங்கி எழுந்து மறுபடியும் பார்க்கிறார். அவருக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம். என்ன மகிழ்ச்சி, என்ன ஆனந்தம்! எந்த ஒட்டகத்தை, எந்த வாகனத்தை மொத்த சரக்கோடு தொலைத்தோமோ அந்த வாகனம் அவர் கண் முன்னால் வந்து நிற்கிறது. அவருடைய மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை, ஆனந்தத்திற்கு எல்லையே இல்லை. அந்த கட்டத்துக்கு போன பின்னாடி அவர் சொன்னாரு, இறைவா உனக்கே எல்லா புகழும், நீ தான் என்னுடைய அடிமை, நான் தான் உன்னுடைய எஜமான் என்றார். எப்படி சொல்ல வேண்டும்? நீ தான் என்னுடைய எஜமான், நான் உன்னுடைய அடிமை, உனக்கே எல்லா புகழ் என்று சொல்ல வேண்டும். ஆனால் உச்சகட்டமான சந்தோஷத்திலே நினைச்சு பாருங்களேன், வெளியூருக்கு போகிறோம், வெளிநாட்டுக்கு போகிறோம், பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டோம், நம்ம கொண்டு போன காசு பணத்தை தொலைச்சிட்டோம், நம்ம வச்சிருந்த லக்கேஜை தொலைச்சிட்டோம், நம்ம எந்த இடத்துக்கு போய் சேரணுமோ அந்த அட்ரஸை தொலைச்சிட்டோம், மொழி தெரியாது, தெரிந்தவர்கள் இல்லை, தன்னந்தனியாக ஒரு இடத்துல நிற்கிறோம். என்ன நில என்ன நிலைப்பாடு நமக்கு இருக்கும்? யாராவது ஒருத்தவங்க நம்ம மொழி பேசுகிறவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம செய்தியை சொல்லி, இந்த மாதிரி தொலைச்சிட்டேன், இந்த மாதிரியான ஒரு நிர்கதி நினைக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க என்று கேட்டு அவரும் ஹெல்ப் பண்ண முந்து முன் வந்து நமக்கான பொருளையெல்லாம் அவர் எப்படியோ ஒரு இடத்துல மீட்டு கொடுத்து விட்டால் எவ்வளவு சந்தோஷப்படுவோம்.
அந்த மாதிரி அவருடைய மொத்த பொருளையும் தொலைச்சிட்டு தனியாக நின்னாரு. இப்போ எல்லாம் கிடைச்சிருச்சு. அந்த சந்தோஷத்தினுடைய மிகுதியிலே நீ தான் என் அடிமை, நான் தான் உன் எஜமான் என்று சொன்னார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இந்த அடியானுக்கு இருக்க ச இருக்கிற சந்தோஷத்தை விட பல மடங்கு அல்லாஹ்விற்கு சந்தோஷம் வரும். எப்பொழுது தெரியுமா? என் அடியான் என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கும் பொழுது, என் அடியான் என்னிடத்திலே தௌபா செய்யும் பொழுது. அவன் தௌபா செய்வதன் வழியாக என்ன சொல்ல வருகிறான்? என்னிடத்திலே சமரசம் செய்கிறான். இறைவா, நான் தெரிந்தேதான் இந்த பாவத்தை செய்தேன். இறைவா, நான் இப்படி இப்படி தப்பு செய்து விட்டேன், இப்படி இப்படி செய்து விட்டேன், இன்னென்ன மாதிரியான பாவத்தில் ஈடுபட்டு விட்டேன், என்னை மன்னித்து விடு, உன்னை விட்டால் எனக்கு வழி இல்லை, கதி இல்லை என்று சொல்லி என்னிடத்திலே அவன் சமரசம் செய்கிறான். எனவே இந்த சமரச உடன்பாட்டுக்கு நான் ஒத்து வருகிறேன், ஆனந்தத்தோடு அவனை நான் மன்னிக்கப் போகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். எனவேதான் இந்த அன்னூர் என்ற அத்தியாயத்தினுடைய இந்த வசனம் நமக்கு மிகப்பெரிய ஆறுதலை தருகிறது. எவ்வளோ பெரிய தவறுகளை பாவங்களை செய்திருந்தாலும் வல்ல அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யுங்கள், நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்கின்ற ஆறுதலை தரும் வசனம் இது. வல்ல அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து நாம் மீளுவோமாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.